ஒரு நாட்டுல பொருளாதாரம்ன்றது மட்டும்தான் ஃபீல் பண்ணும். அடுத்து சைனா தருவோம் இருக்காங்க. அந்த 5000 ரூபாய் வந்து ஒரு 10 நாள் வழியா சாப்பிட்டு நான் பேசல.
ஒரேஞ்ச் பழம் வந்து முடியறதுக்கு எவ்வளோ, எத்தனை மாதம் இருக்கு சீசன் முடிய?
அடுத்த மாசம் முடிஞ்சிடும்.
அதான் முடிச்சதா? கூடுதலாக இந்த பழம் நீங்கள் எங்கே தெரியும், எங்கே இருந்து உங்களுக்கு?
பாகிஸ்தான்ல இருந்து வருது.
இப்போ இந்த பக்க காலத்துல இப்போ அண்மை காலங்களாக கொஞ்சம் விலை கூட இருந்தது முதல் பழம். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு தானே. இப்போ எப்படி இருக்கு பிஸ்னஸ்?
பிசினஸ் எல்லாம் இப்ப நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. கூட ஒரு 350 250ல இருந்து போகுது. எல்லாம் 10 10 பழமா தான் போகுது. சில பேர் நிறைய பிசினஸும் பண்றாங்க. இந்த அளவு நல்லா தான் போகுது. பழங்கள்லாம் சைஸை பொறுத்தான விலையும் வரும்.
ஓ, இல்லை, பழத்தின் சுவையால் சம்பந்தம் ரெண்டு மூணு ரூபாய் வச்சுக்கிறீங்களா?
ஆமா, இது கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் சேர்ந்தது.
இதை பற்றி ஓகே.
இது 250. இது இனிப்பான பழம் 350, 300 வரும். 350 அடுத்த ஒரு பழம் வரும்னா அது பெரிய பழம், இனிப்பான. வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணு ஒண்ணு ஃபீல் பண்றேன். எக்கனாமிக்கல் வந்து ஒரு பொருளை வந்து எவ்வளவு கீழே போடும் மேலே வரும், ஒரு நாட்டுல பொருளாதாரம்ன்றது மட்டும்தான் ஃபீல் பண்ணேன். வேற எதுவும் ஃபீல் பண்ணல.
இருக்கா?
ஆமா, இப்ப இவ்வளவு சீப்பா எங்களுக்கு வருதுன்னு சொன்னா, ஸோ அப்ப ஹோல்சேலா இருக்கிற டீலர்ஸுக்கும் அது அந்த அளவு தூரம் வரும்னு உங்களுக்கு தெரியும் தானே. அதனால கொஞ்சம் பிரச்சனைலாம் போகுது எங்களுக்கு. இந்த மாதிரி இப்ப இதுக்கு வந்து சில பேர் சொல்றாங்க டாக்ஸி எல்லாம் வரப்படியா விலை குறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி மேபி வேற என்ன நாலேஜ் கொடுத்தா அடுத்து சைனா தருவோம்னு இருக்காங்க. அப்படி ஏதாவது கொடுத்தா இன்னும் பழங்கள் குறையும். பழங்களுக்கு சாப்பாடு பொருள் டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் இன்னும் வறுமை கொஞ்சம் கூட்டிகிட்டே இருக்கும். நான் பேசல விரும்பல.
ஓகே ஓகே
ஒரு கொழும்புல ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு இருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ஆளும் ஒரு ஜூஸும் ஒரு பரிபானத்தும் சாப்பிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய்க்கு மேல பில் வந்துருக்கு. ஸோ அப்ப இது எந்த மாதிரி இதுன்னு சொல்லி எனக்கு தெரியாம இருக்கு. அதுலயும் அந்த டைம்ல வந்து ஒண்ணு மட்டும் இருந்தது. அந்த 5000 ரூபாய் வந்து ஒரு 10 நாள் வழியா சாப்பிட்டு இருக்கான்ற ஒரு ஃபீல் வந்து.
ஓகே, நன்றி தம்பி.